ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். Bhagavad Gita chapter number twelve, shloka number two. முதல்ல இந்த ஸ்லோகம் படிக்கலாம். ஸ்ரீ பகவானுவாச்ச மய்யாவேஷ்ய மனோ யே மாம் நித்யயுக்தா உபாசதே ஸ்ரத்தயா பரயோபேதாः தே மே யுக்ததமா மதாः. ரெண்டு பதச்சேதம் இருக்குது, எழுத ஆரம்பிங்கோ. மையா வேஷ்ய, my plus ஆவேஷ்ய, பரயோபேதா, பரயா ப்ளஸ் உபேதாக. இப்போ அன்வயகரம் பண்ணின சமஸ்கிருத பதங்கள் அதனுடைய கரஸ்பாண்டிங் மீனிங் பார்க்கலாம். எழுத ஆரம்பிங்கோ. மனக மனத்தை, மயி என்னிடம், ஆவேஷ்ய வைத்து, யுக்தா யோகத்தில், நித்திய நிலை பெற்று, பரயா மேலான, ஸ்ரத்தையா ஸ்ரத்தையுடன், உபேதாக சேர்த்து, ஏ யார், மாம் என்னை, உபாசதே வழிபடுகிறார்களோ, தே அவர்கள், யுக்த தமாக மேலான யோகிகள். ஒரு கன்ஜங்ஷன் இது, மே எனது, மதாக கருத்து. இந்த மீனிங்கோட சம்மரி பார்க்கலாம். மனத்தை என்னிடம் வைத்து யோகத்தில் நிலை பெற்று மேலான ஸ்ரத்தையுடன் சேர்த்து யார் என்னை வழிபடுகிறார்களோ அவர்கள் மேலான யோகிகள். இது எனது கருத்து. சமாப்தம். இந்த சமஸ்கிருத பதங்கள் அதனோட அதற்குரிய தமிழ் மீனிங் உள்ள டெக்ஸ்ட்டு டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்க்கில் இருக்குது. Whoever wants it can make use of it. தன்யவாதக.